Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. ரொம்ப சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, நீரஜ் சோப்ரா நம்ம இந்தியாவுக்கு வந்து வெள்ளி பதக்கத்தை பெற்று தந்திருக்காரு. நீரஜ் சோப்ரா இப்போ நிறைய, அதாவது நம்ம பசங்க நிறைய பேர் நியூஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, பொது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஜென்ரல் நாலேஜை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் பேர் அதை வளர்த்துக்காம நம்ம சோசியல் மீடியாஸில் உள்ள அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, நம்ம தேவையில்லாத விஷயங்கள்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இதை கன்வே பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. ஓகே, நீரஜ் சோப்ரா அப்படிங்கிறவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவின் ஈட்டி எறிதலில் ஈட்டி எறியும் வீரர். ஓகேவா, ஈட்டி எறிதல் போட்டி இருக்குல்ல, அந்த போட்டியில் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்க வீரர். பர்சனலாக எனக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டு வீரர்னு யாருன்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா, நான் இப்போதைக்கு சொல்கிறது வந்து குத்துச்சண்டையில் மைக் டைசன் அதெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு டக்குன்னு இப்போ கேட்டாங்கன்னா சொல்கிறது வந்து நீரஜ் சோப்ரா தான். நிறைய பேர் கிரிக்கெட்டில் டோனி இவங்களெல்லாம் சொல்கிறீங்கல்ல, எனக்கு வந்து விளையாட்டு அப்படின்னு டக்குன்னு சொன்னோன்னு பிடிச்சது வந்து நீரஜ் சோப்ரா. சீரியஸ்லி என்ன காரணம் அப்படின்னா, style, his style is very சரித்தனமாக இருக்கும். அவருடைய ஸ்டைல், அந்த ஈட்டி எறிகிற வேகம், அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு, அது எல்லாமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். பார்க்குறதுக்கே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து நார்மலாகவே அவருடைய வீடியோஸை வந்து நிறைய பார்ப்பேன். அந்த ஈட்டி எறிதல் போட்டியில் பங்கு பெறுறாருல, அந்த வீடியோஸை நிறைய டைம் பார்ப்பேன். அந்த ஆட்டிடியூடு வந்து சூப்பராக இருக்கும். ஈட்டி எடுத்துகிட்டு போய் சத்தம், மற்றவங்களுடைய ஆட்டிடியூடுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போ இந்த டைமு இந்த ஒலிம்பிக்கில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீரஜ் சோப்ரா வந்து சில்வர் வின் பண்ணியிருக்கிறாரு. பாகிஸ்தானை சேர்ந்த ஒருத்தர் வந்து செகண்ட் வின் பண்ணியிருக்க, ஃபஸ்ட்டு வின் பண்ணியிருக்காரு. கனடா தானே, கென்யாவை சேர்ந்தவர் வந்து தேர்ட் வின் பண்ணியிருக்கிறார். ஓகே, நான் அந்த பாகிஸ்தான்காரரை சத்தியமாக சொல்கிறேன், நானே நினச்சேன் இவன் வந்து டஃப் கண்டிப்பாக கொடுப்பான் அப்படின்னு. எல்லாரும் டஃப் இன்னொருத்தரை சொன்னாங்க. ஆனால் நான் வந்து அந்த பாகிஸ்தான்காரனை நினச்சேன். என்ன காரணம், எனக்கு நம்மளுடைய இதுக்கு தோணும்ல, செம்ம ஹைட்டு, ஆள் வேறு கொஞ்சம் இதான இது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய டைம் வந்து அதிகம் தூரம் இறஞ்சிருக்கிறான். வேறு வேறு போட்டிகளில், ஒலிம்பிக்கில் பண்ணாட்டாலும் வேறு போட்டிகளில் நல்ல ஃபார்மு. ஆனால் நம்ம ஆளுக்கு அந்த ஃபார்ம் இன்னும் வரல. ஆனால் கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவார். ஏன்னா பயங்கர ப்ராக்டிஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ராக்டிஸு வில்லு மாதிரி அப்படியே உடம்பு அப்படி அப்படி அப்படியே வளைஞ்சிட்டு போகும். கஷ்டப்பட்டுலாம் வளைஞ்ச மாதிரி இருக்காது, அப்படி இப்படி வளைஞ்சிட்டு போகும். அந்த மாதிரி வேறு லெவலில் பண்ணுவார். ஆனால் அந்த இடம் நான் கோல்டு எதிர்பார்த்தேன், கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு. டஃப் இருக்கும், ஆனால் கோல்டு அடிச்சிருவார் அப்படின்றத பார்த்து. என்ன காரணம் தெரியுமா? ஃபஸ்ட்டு தொடக்கத்திலேயே வந்து ஒரு இது வைப்பாங்கல்ல, தொடக்கத்துலேயே ஒரு செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வைப்பாங்க. அந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ்லேயே இவர் ஃபஸ்ட்டு இதுலேயே முடிஞ்சு இவருக்கு செலெக்ஷன் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா 89.36ன்னு நினைக்கிறேன். 89.36 தானே? ஆமாம், 89.36 தூரம் இறஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பண்ணவங்க யாருமே அந்த தூரத்தை எட்டலை. ஆனால் அதுலேயும் நான் கனெக்ட் பண்ணேன். மற்றவனுங்கெல்லாம் என்னென்னா ஃபஸ்ட் டைமே தன்னுடைய முழு திறமையும் காட்டக்கூடாதுன்னு வேறு வச்சுருப்பானுங்க. நம்மளால் நல்லா பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ சில்வர் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா 89.45 கிலோமீட்டர் அந்த தூரத்துக்கு இது பண்ணி மீட்டர் தூரம் இறஞ்சி சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. சில்வரை ஹோல்ட் பண்ணியிருக்காரு. இந்தியாவுக்கு இப்போ வந்து ஒலிம்பிக்ஸில் ஒரு சில்வர் வந்திருக்குது. மனசு சங்கடமான ஒரு விஷயம் நடந்தாலும் இப்போ சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. சங்கடமான விஷயத்துக்கு இப்போ நிறைய சப்போர்ட் கிடச்சிட்டு இருக்கிறதும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன காரணம், வினேஷ் போகத் வந்து கோல்டு அந்த நேரம் கையில் தாங்கியிருப்பாங்க. ஓகேவா? சில்வர்லாம் எனக்கெல்லாம் சில்வர்லாம் அவங்க கொண்டு வருவோம், சில்வர் கொண்டு வருவாங்கல்ல, இதெல்லாம் இல்லை. கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்து கோல்டு கொண்டு வருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அவ்வளோ ஒரு ஸ்பிரிட்டு, அவ்வளோ ஒரு வேகம், அந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இது எல்லாமே வந்து கண்டிப்பாக அதை கோல்டு கொண்டு வர வைக்கும்னு. இப்போ அந்த பொண்ணு மேலே ஏதாவது பிரச்சனை இருக்குதா, அந்த பொண்ணு ஏதாவது டோப் யூஸ் பண்ணி இது பண்ணியிருக்கா, அப்படி எதுவுமே கிடையாது. 100 கிராமுக்கு ஒரு ஃபைனலுக்கு வந்த பொண்ணுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்காண்டா. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கொடுத்தா கூட அந்த 100 நிமிஷத்தை கம்மி பண்ண முடியும்னு நான் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இங்கே போய் இங்கே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, 100 கிராம் கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம், அப்படியாகும் இப்படியாகும் இப்படியாகும். சத்தியமாக சொல்கிறேன், நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் இருக்குல்ல, இதை மட்டும் ரிமூவ் பண்ணி பார்த்தாலே நமக்கு 600 கிராமுக்கு மேலே வெயிட் கம்மி பண்ணி காட்டும். சீரியஸ்லி நாங்கள் பாடி பில்டர்ஸ் வெயிட் கொடுக்க போகும்போது நாங்கள் என்னென்ன பண்ணுவோம், எவ்வளோ கோல்மால் பண்ணுவோம் எல்லாம் எனக்கு தெரியும். ஓகேவா? அங்கேயும் சேம் தான். 100 கிராம் கூட இப்போ 65 கிலோ கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். 65 கிலோ கேட்டகரிக்கு 60ல இருந்து 65 தான். அதுக்கு மேலே 100 கிராம் கூட இருந்தாலும் அவங்கள வந்து 60 இந்த 70 65 to 70க்கு மாற்றிடுவாங்க. 65க்குள்ளே பண்ண முடியாது. ஓகேவா? 100 கிராம் சேம் 100 கிராம் இருந்தாலும் குறைச்சிட்டு வந்து தான் ஆகணும். ஆனால் குறைக்க முடியுமானா குறைக்க முடியும். வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் ஒரு ஜாகிங்கோ ஒரு வாக்கிங்கோ போயிட்டு உடம்புல உள்ள வாட்டரை ட்ரை பண்ணியிருந்தா முடியும். ஓகேவா? அது கஷ்டமான விஷயம் கிடையாது. இது மேலே அந்த பொண்ணு இன்னும் நல்ல ட்ரை. 100 கிராம்ங்கிறது ரொம்ப ஈஸி. 100 கிராம்ங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. இங்கெல்லாம் 1 கிலோ வரைக்கும் கம்மி பண்ணிடுவாங்க. அந்த வித்தின் ஒரு 2 3 4 ஹவர்ஸுக்குள்ளே 1 கிலோ வரைக்கும் கம்மி பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த சாதாரண விளையாட்டு வீரர்கள் ஒரு ஸ்டேட் நேஷனல் பண்ணுற எங்களுக்கே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, ஒலிம்பிக்ஸில் அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டில் யாருமே ஜெயிக்காத சாதனைகளை ஜெயித்த ஒரு பெண்ணுக்கு அவங்க கூட உள்ள இன்டர்நேஷ்னல் கோச்சஸுக்கு தெரியாமலா இருக்கும்?
அப்போ அவ்வளவு தெரிஞ்சும் ஒரு ஒலிம்பிக் கமிட்டிப்பா, இது சாதாரண கமிட்டி இல்லை, ஒரு ஒலிம்பிக் கமிட்டி எவ்வளோ பெரிய கமிட்டி, அது வந்து என்ன முட்டாள்தனமாக இது நடத்திருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இதை மட்டும் இல்லாமல் இப்போ அதாவது அந்த பொண்ணு சில்வர் ஜெயிச்சாச்சு, இந்த வெண்கலம் ஜெயிச்சாச்சு, ஃபைனலுக்கு என்ட்ரு ஆயாச்சு. அப்போவே அவங்களுக்கு வாழ்த்து போயிருக்கணும், வாழ்த்து போச்சான்னா போகலை, அதை பற்றி பேசவும் இல்லை. இப்போ அந்த பொண்ணு தோக்கடிக்கப்பட்டு டிஸ்குவாலிஃபை பண்ணுற அளவுக்கு தவறு பண்ணாதான் டிஸ்குவாலிஃபைடு. ஓகே, தவறு பண்ணாதான் டிஸ்குவாலிஃபைடு, அதுதான் கரெக்டான விஷயம். தவறு பண்ணாமல் இந்த விஷயத்துக்கு டிஸ்குவாலிஃபை பண்ணுறதெல்லாம் வந்து யாருமே ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக இதை வந்து என்ன சொல்கிறது, ஒலிம்பிக்கில் ஆல்ரெடி மெடல் வின் பண்ணவங்க எல்லாருமே வந்து இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேபி இறைவனுடைய அருள் இருந்தால் அந்த மெடலை அந்த பொண்ணு திருப்பியும் பெறும், இல்லை அந்த போட்டியே திரும்பி நடக்கணும், ஃபைனல்ஸ் நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். அது ஆனால் வாய்ப்பு இல்லை, முதல்ல அதை தடுத்துருந்துருக்கலாம், அதுக்காக போராடி இருந்திருக்கலாம். இந்தியா அதுக்கு தலையிட்டிருக்கலாம்னு எனக்கு ஒரு தோணல். தலையிட்டால் நடக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் தலையிட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு தோணல். சரி, ஓகே, டன். இப்போ நீரஜ் சோப்ரா சில்வர் வின் பண்ணியிருக்காரு, சந்தோஷமான விஷயம். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான விஷயங்கள், நம்ம நாடு சம்மந்தமான விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க கண்ணுங்களா. எனக்கு எல்லாம் தெரியும்லாம் ஒன்றும் கிடையாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்கன்னு நானும் சொல்கிறேன். ஓகேவா? அது பிற்காலத்தில் நமக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஒன்றுமே தெரியாமல் சும்மா டண்டான்னக்கா டண்டான்னக்கா டான் டண்டான்னக்கா டண்டான்னக்கா காற்று மேலே காற்று கீழே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம்னா, மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் அப்படியே இருக்க வேண்டியதான். ஓகேவா? டன். தெரிஞ்சுக்கோங்க. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஸ்போர்ட்ஸில் நீங்களும் ஈடுபடுங்க, நல்லது செய்யுங்க, நல்லது நினைங்க. நல்லது செய்யாட்டாலும் யாருக்கும் தீங்கு செய்யாதீங்க. கோபம் எல்லாருக்கும் வரும், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்துங்க. ஓகே, பை பாய். நான் உங்கள் Rajabaron.